Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து டென்த்து ஸ்டாண்டர்டு தமிழில் இருக்க டெஸ்ட் கொஷின் இருபது கொஷின் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது பார்ட் கொஷின். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இந்த இருபது கொஸ்டின். ஸோ இதுக்கு முன்னாடி பதினேழு பார்ட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ யாராவது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த வீடியோ டெஸ்ட் வீடியோ பார்க்குறீங்கன்னா முன்னாடி பதினேழு பார்ட் இதே மாதிரி இருபது இருபது கொஸ்டின் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த வீடியோக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க வந்து செக் பண்ணிக்கோங்க. டென்த்து ஃபுல்லாக நம்ம இருபது இருபது கொஸ்டினாக பிரித்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இருபது இருபது கொஸ்டின் ஒரு நாளைக்கு டெய்லி படிச்சுட்டு வந்தீங்கன்னா டென்த்து வந்து ஃபுல்லாக வந்து தரவு பண்ணிடலாம். ஸோ பிஜிடிஆர்பி எழுதுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து வெல் ப்ரிப்பேர்ட் ஆயிடலாம், ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம டெஸ்ட் கொஷின் வந்து மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுவோம். ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஆர்பி டெட் எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், கலைஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார்? கலைஞாயிறு என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பி நா முத்துசாமி. ரெண்டாவது கொஸ்டின், பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது? பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்தது? ஆன்சர் சி திருக்குறள் மெய்ப்பொருளுரை. மூணாவது கொஸ்டின், கபிலன் பேசினான். இதில் பேசினான் என்பது எந்த காலத்தை வந்து குறிக்கும்? கபிலன் பேசினான், இதில் பேசினான் என்பது எந்த காலத்தை வந்து குறிக்கும்? ஆன்சர் பி இறந்த காலம். நாலாவது கொஸ்டின், திருக்குறள் கருத்தின் அடிப்படையில் அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. உலகு எந்த சீரில் உலகு வரும் அப்படின்றது தான். கடலின்றி அமையாது டேஸ், பகையின்றி அமையாது டேஸ், மழையின்றி அமையாது டேஸ், நீரின்றி அமையாது டேஸ். ஸோ உங்களுக்கு ஆன்சர் தெரியும், எதுனா டி தான், நீரின்றி அமையாது உலகு. ஆன்சர் வந்து டி. இது மாதிரி திருக்குறளில் ஒரு சீர் டேஷ் கொடுத்து கேட்கலாம். அஞ்சாவது கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் சரியான கூற்றை தேர்வு செய்க. கீழ்காண்பனவற்றில் சரியான கூற்று. முதல் கூற்று, நெல் கேழ்வரகு முதலியவற்றின் அடி தாள் என அழைக்கப்படுது. கீரை வாழை முதலியவற்றின் அடி தண்டு என அழைக்கப்படுது. நெட்டி மிளகாய் செடி முதலியவற்றின் அடி வந்து கோல் என அழைக்கப்படுது. இதில் எது சரி? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒன்றும் ரெண்டும் மூணும் வந்து சரி, மூணுமே சரி, ஓகேங்களா? ஸோ இது வந்து என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து டென்த்து செகண்ட் லெசனில் இருக்குது. ஸோ ரொம்ப கச கச கசன்னு நிறையா பாயிண்ட்ஸ் இருக்கும், முக்கியமானது வந்து செலக்டடாக படிச்சுக்கோங்க. அடுத்து ஆறாவது கொஸ்டின், எழில் முதல்வனின் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? எழில் முதல்வனின் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏ புதிய உரைநடை என்ற நூலுக்காக. ஏழாவது கொஸ்டின், வடக்கு என்பதன் பொருள் என்ன? வடக்கு என்பதன் பொருள் என்ன? அதாவது வடக்கிலிருந்து வீசும் காற்று, அதனுடைய காற்றோட பெயர் என்ன?
ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி வாடை காற்று. எட்டாவது கொஸ்டின், திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட என்ற வரியை பாடியது யார்? திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட என்ற வரியை பாடியது யார்? Answer A Bharathiyar. ஒன்பதாவது கொஸ்டின், கை தொழுது என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? கை தொழுது என்பதன் இலக்கண குறிப்பு என்ன? ஆன்சர் ஏ மூன்றாம் வேற்றுமை தொகை. பத்தாவது கொஸ்டின், புதுடெல்லியில் உள்ள உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் புயல்களுக்கு பெயர் வைக்க எத்தனை பெயர்களை வந்து பட்டியலிட்டுள்ளது? புதுடெல்லியில் உள்ள உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் புயல்களுக்கு பெயர் வைக்க எத்தனை பெயர்களை பட்டியலிட்டுள்ளது? ஆன்சர் சி அறுபத்தி நாலு பெயர்கள். பதினோராவது கொஸ்டின், புயலிலே ஒரு தோணி என்ற நூலின் ஆசிரியர் யார்? புயலிலே ஒரு தோணி என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஏ பா சிங்காரம். பன்னெண்டாவது கொஸ்டின், எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் நான்கு அளவு பெயர்களை தொடர்ந்து வருவது எது? எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் நான்கு அளவை பெயர்களின் பின் வருவது எது? ஆன்சர் உம்மை தொகை. பதிமூணாவது கொஸ்டின், அதோ அந்த பறவை போல என்ற நூலின் ஆசிரியர் யார்? அதோ அந்த பறவை போல் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் சி சா முகமது அலி. பதினாலாவது கொஸ்டின், கரகாட்டத்தில் எந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன? கரகாட்டத்தில் எந்த இசைக்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டீனா மூன்று கருவிகளும் சரி. நையாண்டி, மேள இசை, நாகஸ்வரம், தவில், பம்பை இது எல்லாமே கரகாட்டத்தில் பயன்படுத்தக்கூடிய இசைக்கருவிகள். பதினஞ்சாவது கொஸ்டின், பிற மொழி சொற்கள் கலவாத தொடரை வந்து எடுத்து எழுதுக. கீழே இருக்க இந்த நாலு ஆப்ஷனில் பிற மொழி சொல் வந்து எதில் வரலை? அதாவது ஆங்கிலம் மட்டும் கிடையாது, ஸோ வடமொழி, சமஸ்கிருதம், ஸோ இந்த மாதிரி மற்ற மொழி சொல்லும் இல்லாமல் தூய தமிழ் சொல்லாக எது வந்திருக்கு? ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி தான். காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவை பாய்மர கப்பல்கள் என்பது வந்து சரியானது.
அடுத்தது பதினாறு, சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். தேன், மலை, வான், செய், பூ என்னும் சொற்களை கொண்டு உருவாக்கினால் வரும் தவறான சொல்லை கண்டறிக. அதாவது தேன், மலை, வான், செய், பூ இந்த சொற்களை வைத்து புதிய சொற்கள் வந்து உருவாக்கணும். அப்படி உருவாக்கும் போது மீனிங்லெஸ்ஸாக இருக்க சொல் எது அப்படின்னு தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா சீதா. வான் செய், வான்மலை என்பது சரி. பூமலை, தேன்மலை என்று என்பது வந்து ஒரு அர்த்தத்தோட பொருளோட இருக்கு. ஸோ வான்செய் என்றது வந்து பொருள் இல்லாமல் இருக்குது. ஸோ ஆன்சர் வந்து சி. பதினேழு, சரியான சொல் எது? வழிபாட்டு கூட்டத்தில் மாணவர்கள் டேஸ் நின்றனர். எழுதுகோள், புத்தகம், சீருடையுடன், உயர்நிலை. எது வந்து வரும்? ஆன்சர் வந்து பி, சீருடையுடன் நின்றனர். பதினெட்டு, இந்த பூவை தொடுப்பது எப்படி என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? இந்த பூவை தொடுப்பது எப்படி என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? ஆன்சர் சி, கவிஞர் உமா மகேஸ்வரி. பத்தொம்போது, குமரகுருபரர் எந்த மொழியில் புலமை பெற்றவர்? குமரகுருபரர் எந்த மொழியில் புலமை பெற்றவர்? ஆன்சர் டி, மூன்றும் சரி. இருபதாவது கொஸ்டின், பெண்பார் பிள்ளை தமிழுக்கு மட்டும் பொருந்துவது எது? கீழே இருக்க இந்த நாலு பருவத்தில் பெண்பார் பிள்ளை தமிழுக்கு மட்டும் பொருந்துவது எது? ஆன்சர் வந்து பி, அமானை. அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்து தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா பதினெட்டாவது பாட்டு. இன்றைக்கி நம்ம பார்த்துருக்க அந்த இருபது கொஸ்டின். இதே மாதிரி இருபது கொஸ்டின் நம்ம பிரித்து இதுக்கு முன்னாடி வந்து வீடியோஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா ஸோ முன்னாடி கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ் வந்து மறக்காமல் பாருங்கள். ஸோ நிறைய பேர் வந்து கொஸ்டின்ஸ் வந்து எக்ஸாம் டயத்தில் கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லுங்கள், மெதுவாக சொல்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் டூ டைம்ஸ் சொல்கிறது வந்து எங்களுக்கு புரியுது அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. ஸோ கொஞ்சம் ஸ்பீடாகவும் சொல்லியிருக்கேன், அதே மாதிரி கொஸ்டினும் ரெண்டு தடவை வந்து சொல்லி ஆன்சர் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே ஒத்து வர மாதிரி தான் நம்ம வீடியோ வந்து கொடுத்துட்ருக்கோம், கொஸ்டின்ஸும் கொடுக்குறோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இருபது கொஸ்டின் தான் வந்து இருக்குது. ஸோ இருபது கொஸ்டினும் எல்லாத்துக்குமே பார்க்குற வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே வந்து தரவாகணும், ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம எல்லாத்துக்குமே கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி நம்ம வீடியோஸ் வந்து கொடுக்குறோம், கொஷின்ஸ் வந்து கொடுக்குறோம். நான் ரீட் பண்ணுறது அந்த மாதிரி தான் வந்து ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ யாரும் வந்து தப்பாக எடுத்துக்க வேணாம். ஸோ கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வேணும்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி கூட நீங்கள் கொஷின்ஸ் பார்த்து ஆன்சர் வந்து குறிச்சிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ இங்கிலீஷுக்கான வீடியோஸும் வந்து நம்ம ஸ்டாண்டர்டைஸாக கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி மேக்ஸுக்கும் கேட்குறீங்க. ஸோ மேக்ஸுக்கும் நம்ம ஸ்டாண்டர்ட் ஸ்கூல் புக் ஸ்டாண்டர்ட் வைஸாக டாபிக்ஸில் வந்து நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். இது இல்லாமல் அடுத்து சைக்காலஜியுமே வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ டெட்டு டிஆர்பிக்கு தேவையான எல்லா வீடியோஸுமே நம்ம சேனல் வந்து அப்லோட் ஆகும். ஸோ வந்து எந்தெந்த ச வீடியோஸ் வந்து வருதோ ஸோ அந்த டைம் வந்து சொல்கிறேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க. எதுவும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நாள் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் எந்த அளவுக்கு வந்து நம்ம படித்து கிளியர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு இது வந்து நல்லது. ஓகேங்களா? டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் யாராவது டிஆர்பி டெட் எக்ஸாம் வந்து படிக்கிறாங்க அப்படின்னா நம்ம வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.